அமெரிக்காவில் இருந்த ஒரு தெய்வ மனிதன், அவர் ஒரு பெரியதொரு தேவாலயத்தை கட்டினார். இந்த ஆலயத்தை கட்டி முடிக்க அவரிடம் பணம் போதாமல் இருந்தது. ஒரு முறை ஒரு பிஸ்னஸ் லேடி வந்தாங்க. அவங்க ஒரு பெரிய தொழிலதிபர். அவங்களுக்கு நிறைய கம்பெனிகள் பல இடங்களில் அந்த நாட்டிலே இருந்தது. அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய உள்ளத்திலேயும் இப்படிப்பட்ட ஒரு தொடுதல் உணர்வு இருக்கிறது, உங்களுக்கு உதவி செய்ய வேணும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி சொன்னார்கள். வந்து இவருக்கு எவ்வளவு தொகை பணம் வேணுமோ அந்த பாசருக்கு இந்த ஆலயத்தை கட்ட அவர் சொல்லி ஜெபித்தாரோ அவ்வளவு தொகை பணத்தையும் கொண்டு வந்து அவங்க கொடுத்தாங்க. பாஸ்டருக்கு பெரிய சந்தோஷம். அந்த கட்டிட வேலையை கட்டி முடித்து ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ணினார். அப்பொழுது இதுவரை அவருக்கு எல்லாரும் உதவி செய்யும்படி கொடுத்த தொகைகளை விட இந்த லேடி கொடுத்த தொகை பெருந்தொகையாய் அவருக்கு இருந்தது. ஆதலால் இந்த லேடியை கனம் பண்ண அவர் ஆரம்பித்தார். அந்த பிரதிஷ்டை விழாவிலே இந்த லேடியை முக்கியமான ஒரு ஸ்தானத்தில் அவர் மேடையில் ஏற்றி வைத்து திரும்ப திரும்ப அவங்களோட பேர்களை சொல்லி கனம் பண்ணி கொண்டே இருந்தார். அவங்களுக்கும் பெரிய சந்தோஷம். நாட்கள் கடந்தது, காலங்கள் ஓடுனது. அப்பொழுது ஒரு தீர்க்கதரிசியை எதிர்பாராத விதமாய் இந்த பாஸ்டர் சந்திக்கும்படியான ஒரு சூழ்நிலை வந்தது. அந்த நேரத்திலே அந்த பாஸ்டர் சொன்னார், அந்த லேடி இசபேலின் ஆவியை பெற்று சாத்தானால சபையை உடைக்கும்படி அனுப்பப்பட்ட ஒரு நபர் என்று சொன்னாங்க. அந்த வார்த்தைகள் அங்கே வந்தபோது அவர் ஒரு காரியத்தை செய்தார். என்ன செய்தார்? இந்த லேடி தன்னுடைய காரியம் வெளிப்பட்டு விட்டது என்று அறிந்த பிற்பாடு அவர்கள் ஒரு காரியத்தை அங்கே செய்ய ஆரம்பித்தார்கள். தன்னுடைய சூழ்நிலை தெரிந்துவிட்டது, சாத்தான் தன்னை அனுப்பினதை சபை கண்டுபிடிச்சிட்டது என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய குணத்தை வெளிப்பட பார்த்து கொண்டார்கள். ஆகவே அந்த நாட்களிலே அவர்கள் என்னுடைய பணத்தை திருப்பி தாரும் என்று கேட்டால் எப்படி இருக்கும் பாஸ்டருக்கு? அந்த சாத்தானுடைய ஆவியை பெற்று அவர்கள் செய்த தாறுமாறான காரியங்கள் சபையை சிதறடிக்க பண்ணிவிடும். இப்படியாய் உதவி செய்கிற போர்வையில் வருகிறவர்களும் கடைசியிலே சபையை கவிழ்க்கும்படி சாத்தான் அனுப்புகிறவர்கள்.